இல்லை, பச்சை சாணத்தை நேரடியாக போட்டிங்கன்னா அது கம்போஸ்ட் ஆகி தானே செடி எடுக்கும்.
உடனே எடுத்துக்காதா?
ஆமாம், அதனால தான் நம்ம ஊற வச்சு அதை வந்து கரைசலாக மாற்றி அப்புறம் கொடுக்குறோம். இப்போ நம்ம கொடுக்குற பஞ்சகவியமோ மற்றபடி எல்லா கரைசல்களுமே பாக்டீரியாவை தான் அனுப்புகிறோம், புரியுதுங்களா?
ஓ ஆ சரி.
ஆனால் மண்ணில் என்ன இருக்கணும்? கார்பன் இருந்தால் தான் இந்த பாக்டீரியா வேலை செய்யும். சாப்பாடு இருந்தால் தானே இதுக்கு வேலை செய்கிறதுக்கான. சாப்பாடு கொடுக்காம நிறைய இடங்கள்ல நீங்கள் கொடுத்தீங்கன்னா அது பற்றாக்குறை ஏற்பட்டு பசி ஏற்பட்டு மண்ணுக்கு பசி வந்துடும். அதையும் பார்த்துங்க.
இப்போ தக்காளி பூண்டு பெஸ்ட்டா, சணப்பு பெஸ்ட்டா?
அது எதனாலும் பயன்படுத்திக்கலாம்.
பயன்படுத்தும். தக்காளி பூண்டு சில ஒன்றுக்கு தான் சரியாக வருங்கிறாங்க.
அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது. எல்லா மண்ணுலேயும் வரும், அது எல்லாத்துக்கும் பயன்படுத்தலாம். ஒரு தடவை தக்கப்போடு போட்டிங்கன்னா அது சணப்பு போடுங்க, மாற்றி மாற்றி போடுங்க, ஒன்றும் தப்பு கிடையாது.
மாற்றி மாற்றி
கொழிஞ்சி போடுங்க, தட்டைப்பயிர் பயன்படுத்துங்க, பாசிப்பயிர் பயன்படுத்துங்க, அதெல்லாம் பண்ணலாம் பண்ணலாம்.
நவதானியம் வரைக்கும் போயிடும்.
நீங்கள் எவ்வளோ வேகமாக வளரக்கூடிய செடி, இப்போ அந்த வெல்வெட் பீன்ஸ்னு ஒன்று இருக்குது, அது பார்த்தீங்கன்னா அப்படியே படந்துடும் பயங்கரமாக. அதெல்லாம் எடுத்து நீங்கள் பயன்படுத்தலாம். ஒரு இடத்துல வெல்வெட் பீன்ஸுன்ட்டு அப்படியே அப்படியே பெரிய காடு மாதிரி வளரும்.
பட்டா
அதெல்லாம் எடுத்து வெட்டி போட்டிங்கன்னு வச்சிங்களேன், ரொம்ப நல்லது. என்னுடைய அனுபவத்தில் அப்படி இல்லைங்க. எல்லா மாட்டு சாணத்துலேயுமே வந்து பாக்டீரியா இருக்குது, எல்லா மாட்டுலேயுமே வந்து அதை பற்றி பிரச்சனை இல்லை.
பர்சன்டேஜ் கொஞ்சம் இதாக இருக்கும்.
இப்போ நீங்கள் வந்து நமக்கு என்ன தேவை அப்படின்னா, இப்போ மருந்து செய்யணும் அப்படின்னா தான் அதுக்கெல்லாம் போகணும். நம்ம வந்து மண்ணில் மக்கு பண்ண போகிறோம். அதுக்கு வந்து எது நமக்கு சீப்பாக கிடைக்குதோ அதான் பார்க்கணும். எந்த மாடு சீப்பாக கிடைக்குதோ, நாட்டு மாடு சீப்பாக கிடைக்கும் அதை பயன்படுத்துங்க. கலப்பின மாடு சீப்பாக கிடைக்கும் அதை பயன்படுத்துங்க. அங்கே என்ன ஆமாம் எடுக்கிறோம்.
கொடுக்குற பாக்டீரியாக்காக தானே சார் அந்த சாணத்தை
அந்த பாக்டீரியா வந்து ஒன்று ஒன்றுலேயே முன்ன பின்ன இருக்கலாம் இருக்கலாம். என்னென்னா நீங்கள் என்ன சாப்பாடு கொடுக்குறீங்களோ அதை பொறுத்து தான் பாக்டீரியா இருக்கும்ல. இப்போ வெறும் சா சோறை போய் நாட்டு மாட்டுக்கே வெளியே இருந்து கெமிக்கல் ஃபீடை வாங்கி போட்டிங்கன்னு வச்சுங்களேன், என்ன ஆகும்? கழிய தான் செய்யும். அதனால் கலப்பின மாட்டுக்கு கூட நம்ம புல்லை மட்டும் கொடுத்தோம்னு வச்சுங்களேன், நல்லா தான் இருக்கும். அதனால் நீங்கள் கலப்பினம் தீவனத்தெல்லாம் முக்கியம்.
கொடுக்குற தீவனத்துல தான் இருக்கு.
எல்லாம் உயிர் தானே. இப்போ வெள்ளைக்காரன் எந்த மாட்டை வச்சு பண்ணுறான்? organic farming நம்மளோட நல்லாவே பண்ணுறான். ஐரோப்பாவில் பண்ணிட்டு தான் இருக்கான், சர்டிஃபிகேட் வச்சுருக்கேன். ஆ அவன் எந்த மாட்டை வச்சு பண்ணுறான்? அது மாதிரி தான். அதனால் நம்ம மண்ணுக்கு ஏற்ற மாடு பொருத்தமானதுன்னா சரிதான். அதுக்கே கலப்பின மாடு இங்கே வந்து சேர்ந்துருச்சு, அடாப்ட் ஆகி போச்சு, நம்ம மாடு ஆயிடுச்சு, அதேக்கு நம்ம ஒதுக்குவானே, சேர்த்துக்க வேண்டியதுதான். நீங்கள் கன்சர்வேஷன் வேறு, நம்ம வந்து கன்சம்ஷன் வேறு. இப்போ நம்ம சாப்பிட்றது கொள்வது வேறு. இப்போ தக்காளி இருக்குன்னு வச்சுங்களேன், தக்காளி நம்ம நாட்டு பொருளா? வெளியேருந்து வந்தது. மிளகா சில்லியில் சில்லி அப்படி நிறையா பொருள் வெளியே, முள்ளங்கி, கேரட்டு எல்லாம் வெளியேருந்து வந்துருச்சு. புளி, நம்ம சாப்பிட்ற புளி இருக்கு இல்லையா, அது நம்ம புளி நம்மகிட்ட கிடையாது, வெளியேருந்து வந்தது தான். இப்படி நிறையா பொருள் வெளியேருந்து வந்திருக்கு. அதே மாதிரி நாமளும் வெளியே நிறையா கொடுத்துருக்கோம்.
அடாப்ட் ஆகிட்டோம்.
ரெண்டுமே நடக்குது. அதனால் ஆர்கானிக்காக இருக்கான்னு மட்டும் தான் பார்க்கணும். கெமிக்கல் இல்லாமல் இருக்கா அதுதான் பார்க்கணுமே ஒழிய, அது சாப்பிட மாட்டேன் இது சாப்பிட மாட்டேன் அப்படின்னு நிப்பாட்டிட்டீங்கன்னா நீங்கள் எதுவுமே பண்ண முடியாது ஒரு கட்டத்தில்.
ஹண்ட்ரட் பர்சன்ட் பியூர்
சொல்ல முடியாது.
உலகம் கலந்து தானுங்க, எல்லாமே இணைஞ்சதானே உலகம். ஒன்றோட ஒன்று இணைஞ்சு தானே உலகமே தோன்றியிருக்கு. எல்லா ஐந்து பூதங்களும் சேர்ந்தது தான் உலகம்னு தொல்காப்பியர் சொல்கிறாரு. அப்படி நீங்கள் பிரிக்க முடியாது. அது நஞ்சாக மாறுதா உடம்புக்கு, அதுதான் நம்ம பார்க்கணும்.
அந்த சாணம் வந்து பச்சை பயன்படுத்துறது இத்தனை நாள் கழிச்சு தான் அதை பயன்படுத்தணும்னு இருக்கு. இல்லை பச்சையாகவே யூஸ் பண்ணலாமா? இல்லை
அதாவதுங்க நொதிப்பு நல்லா வரணும். இப்போ நீங்கள் பயன்படுத்தும் போது பார்த்தீங்கன்னா புளிப்பும் இனிப்பும் கலந்த ஸ்மெல் இருக்குது பார்த்தீங்களா, அது வரும். அது முதல்ல வந்து உங்களுக்கு சாக்கடை நாற்றம் வரும். அது சாக்கடைனா சாண நாற்றம் வரும். அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக போக அந்த புளிப்பும் இனிப்பும் கலந்து ஒரு சாராய வாடை வரும். அது வந்துச்சுன்னா அது மெச்சூரிட்டி ஆச்சு. அது என்ன ஆகும்னா கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சி சாக்கடை நாற்றமாக மாறும். அப்படின்னா கெட்டு போச்சுன்னு அர்த்தம். ஸோ இப்படி போய் இப்படி இறங்கும். அதில் நம்ம உச்சமாக இருக்க பகுதியை பயன்படுத்திக்கணும்.
அதுக்காக நம்பர் ஆஃப் டேஸ் ஏழு நாள்
அதுதான் ஏழு நாள் சொல்கிறோம் நம்ம. ஏழு நாள் வந்து ஏன்னா அதில் நெய் போடுறோம், அந்த தயிர் எல்லாம் சேர்க்குறோம் இல்லையா?
இல்லை, நம்ம யூஸ் பண்ணதை நீங்கள் செவன் டேஸ் வைக்க சொல்றீங்க.
ஆமாம்,
நான் யூஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி அது எத்தனை நாள் பட்டதை அதை பயன்படுத்தணும்னு கேட்குறேன். சாணம்
சாணம் பச்சை சாணமாக தான் இருக்கணும்.
ஃப்ரெஷ் ஃபஸ்ட் டே
ஆமாம், அதில் தானே பாக்டீரியா தானே பயன்படுத்துகிறோம். இப்போ பஞ்சகவ்யம் எதுக்கு என்ன பண்ணோம்னா, சாணத்தில் இருக்கிற பாக்டீரியா, தயிரில் இருக்கிற பாக்டீரியா, அதில் வந்து லாக்டோபேசிலஸ் இருக்குது, இதில் வந்து வேறு சில சிதைக்கிற பாக்டீரியாக்கள் இருக்குது. இதெல்லாம் சேர்ந்து கலந்து நம்ம ஊற வைக்கிறோம். அப்போ சர்க்கரை ஏன் போடுறோம் அப்படின்னா அந்த பாக்டீரியா எண்ணிக்கையை கூட்டுறோம். இப்போ நூறுன்றதை சர்க்கரை சேர்த்திங்கன்னா நூறு இன்ட்டு நூறாக மாறும். அது முழுக்க முழுக்க ஃபெர்மெண்டேஷன் தான். அதுக்கு தான் நம்ம பண்ணுறோம். பஞ்சகவியா மட்டுமே ஒரு பொருள் அல்ல. நீங்கள் அமுதக்கரைசலும் அது சேர்ந்தது தான், நீங்கள் பழக்காடியும் அது சேர்ந்தது தான், இலைக்காடியும் அது சேர்ந்தது தான். எந்த ஒரு ஃபெர்மெண்டேஷன் ப்ராசஸ்லையும் பாக்டீரியா இருக்கும். அதுக்கு வந்து நம்ம சாணத்தை ஏன் சேர்க்குறோம் அப்படின்னா, சாணத்தில் இருக்கிற பாக்டீரியா ஈஸியாக நமக்கு கிடைக்குது. இப்போ இது கடையில் போய் இப்போ இஎம் இருக்குன்னு வச்சுக்கோங்க, திறமை கரைசல்னு சொல்கிறோம், எஃபெக்டிவ் மைக்ரோ ஆர்கானிசம் பாட்டிலில் வாங்கிட்டு வரோம், வெளியேருந்து வர எக்ஸ்டர்னல் பாக்டீரியா. இது வந்து நம்ம லோக்கல் பாக்டீரியா. இது அதை லேப்ன்றது அதுதான். லாக்டோபேசிலஸ் என்னென்னா அரிசி கலந்த தண்ணி இருக்கு இல்லையா, அதை எடுத்து பால் ஒரு லிட்டர் காய்ச்சி ஆற வச்சு அதில் ஊற்றிட்டிங்கன்னு வச்சுங்களேன், அது சேர்ந்துடும். அதை கொண்டு போய் ஏதாவது மூங்கில் குத்துலையோ அல்லது வந்து ஆலமரத்துக்கு அடியில் வச்சிங்கன்னா நன்மை செய்கிற பாக்டீரியாக்கெல்லாம் அதில் வந்து ட்ராப் ஆகும், சேரும். அது அப்படி தான் பாக்டீரியா எடுக்கிறது. இது சேர்ந்த உடனே அதில் வந்து அந்த தண்ணியில் போய் சேர்ந்துடும். அப்போ ஒரு மேலே படலை மாதிரி வரும். அதை எடுத்துகிட்டு அந்த தண்ணியில் சர்க்கரை சேர்த்துட்டிங்கன்னா அப்படியே மல்டிப்ளை ஆகிடும், பல மடங்காக பெருகிரும். அது உங்களுக்கு உரம் வரும், தாய் கரைசல். அதுலேருந்து எடுத்து எடுத்து நீங்கள் பண்ணிக்கிட்டே போகலாம். இதுதாங்க பாக்டீரியா, வேணும்னு கிடையாது.
இது எல்லாமே
இந்த அறிவியலை புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா எல்லாமே தெரிஞ்சிடும், அவ்வளோதான். பாக்டீரியா எப்படி பிடிக்கிறது, எப்படி கொண்டு சேர்க்கறது, இதை தெரிஞ்சுக்கிட்டால் போதும். அது ஒன்றும் பெரிய கம்ப சூத்திரம்னா ஒன்றும் கிடையாது. ஆனால் இதை புரிஞ்சிக்காமல் இருந்தீங்கன்னா சிக்கலாயிடும்.
எதை வேணாலும் பயன்படுத்தலாம்.
எதனாலும் பயன்படும்.
இடத்துக்கு தகுந்த மாதிரி ஏதாவது மாற்றம் இருக்கும்.
அதாவது பாக்டீரியாக்கள் வேலை செய்கிறது, அதாவது இன்னும் சொல்லப்போனால் அந்த புருவரின்னு சொல்கிறோம்ல, அதாவது நொதிக்க வைக்கிற முறை இருக்கு இல்லையா, நொதிக்க வைக்கிற முறை தான் இதில் உள்ள வேலை செய்யுது, வேறு ஒன்றுமே இல்லை. நொதிக்க வச்சு நொதிக்க வச்சு அந்த பாக்டீரியாக்களை வேலை செய்ய வைக்கிறோம், அதுதான் அடிப்படை. அது பஞ்சகவியமாக இருக்கலாம், அமுதக்கரைசலாக இருக்கலாம், தேங்காய் மரம், எதுனாலும் இருக்கலாம். இதில் என்னென்னா நம்ம விவசாயிகள் செய்யும்போது திறந்த நிலையில் பண்ணுறோம் பார்த்தீங்களா, அதில் என்ன கோளாறுனா தீமை செய்கிற பாக்டீரியா உள்ளே போகும்.
நீங்கள் மூடி பண்ணீங்கன்னா உங்களுக்கு லேபரேட்டரியில் பண்ணுற மாதிரி பெர்ஃபெக்டாக இருக்கும். அதனால் நல்ல விவரமான விவசாயிகள் என்ன பண்ணுவாங்கன்னா மூடி தான் பண்ணுவாங்க. மூடிட்டு அதில் வந்து என்ன ஆகும்னா கொஞ்ச நேரத்தில் காற்று உப்பும். ஏன்னா எல்லா உயிரினும் சுவாசிக்கும் தானே. அப்போ காற்றை வெளியிடும்போது உப்பும் பெருசாக இப்படி உடையும் போது அந்த பெருசாகும் போது உடஞ்சிரும். அதுக்கு பதிலாக அதுலேருந்து அந்த காற்று வெளியிடுறதுக்கு ஒரு சின்ன மெத்தட் இருக்குது. எப்படின்னா, இப்போ வந்து ட்ரம் இருக்குன்னு வச்சுங்க, அப்படி இப்படி பாத்திரத்தில் உள்ளே போட்டுட்டீங்க, ஊற வச்சுருக்கீங்க அப்படின்னா இந்த இடத்துல ஒரு டீப்பை இப்படி எடுத்து இப்படி வச்சுட்டீங்கன்னு வச்சுக்கலாம், தண்ணி வச்சுட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, உள்ளே வச்சுட்டிங்கன்னா இது வழியாக காற்று வெளியே வந்து இப்படி இந்த வாட்டர் லாக் ஆகிடும். தண்ணியில் வச்சுருக்கணும். இது வழியாக போய் கொஞ்சம் கொஞ்சமாக அந்த நம்ம ஃப்ரெஷ் அவுட்டில் டாய்லெட்டில் தண்ணி ஊற்றுனோம்னா அடைச்சிருக்கு இல்லையா, வாட்டர் லாக், அது மாதிரி இருக்குது. இது ரெடிமேடாக கிடைக்கிது, இது ஆன்லைனில் கிடைக்கிது. உடனே இதை சொருவி விட்டுட்டீங்கன்னு வச்சுங்களேன், அது வழியாக போய் எது மட்டும் வெளியே போகும், கேஸ் மட்டும் வெளியே போயிட்டே இருக்கும், தண்ணி அடைச்சிக்கும், வெளிக்காற்று உள்ளே போகாது. அதான் அப்படி பண்ணிட்டீங்கன்னா இங்கே வந்து உங்களுக்கு உப்பாது, வெடிக்காது, அவசியமே இல்லை.
அப்ப திறக்கணும்னு அவசியம் இல்லை.
நீங்கள் அப்படியே பண்ணிவிட்டு எப்போ அந்த பபுள்ஸ் வர்றது நிற்கிதோ மெச்சூர் ஆகிடுச்சுன்னு அர்த்தம். அதாவது அந்த ஃபெர்மெண்டேஷன் ப்ராசஸ், நொதிப்பு முறை முடிந்து விட்டது அப்படின்னு பண்ணி அதை எடுத்து அப்படியே பயன்படுத்திக்கலாம். அதான்.
சார், எருக்கு இந்த நெய்வேலி காட்டமணின்னு சொல்றாங்க, அது அந்த சுத்தி இதெல்லாம் அளவுக்கு அதிகமாக போட்டோம்னா மண்ணில் அது எதுவும் பிரச்சனை வரும்?
ஆமாம், அதெல்லாம் ஒன்று, அது மக்கிடும்.
ஆ
அளவுக்கு அதிகமாக்கான வேலை இல்லை. ஏன்னா நம்ம வந்து ட்ரோபிக்கல் கண்ட்ரி, அதாவது வெப்பமண்டல நாடு. இப்போ வெயில் அடிக்க அடிக்க இந்த ஆர்கானிக் கார்பன் இருக்கு இல்லையா, அது அது கெமிக்கல் கார்பனாக மாறும். நிறைய வெயில் அடிச்சுன்னா ஆர்கானிக் கார்பன் கெமிக்கல் கார்பன் மாறிடும்.
சரி.
அதனால் நம்ம அதை பண்ண விடாமல் பண்ணுறதுக்கு தான் மரங்களை வைக்கிறது, நிழலோடு செய்கிறது. மற்ற நாடுகள் அப்படியே கிடக்கும். நம்மகிட்ட வந்து ம அதை மக்க வைக்கிறது, அதை மாற்றுறதுக்கெல்லாம் வேலைகள் நிறைய ஃபே ஃபேக்டர்ஸ் இருக்குது நமக்கு. அதனால் பிரச்சனை இல்லை. அதனால் உலகத்தில் அந்த நிலநடுக்கோட்டு பயிலக்கூடிய நாடுகள் தான் வளமான நாடுகளாக இருக்கும். காரணம் வெயிலும் மழையும் சரியாக கிடை கிடைக்கிறது.